சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன். நம்ம வந்து சொந்த ஊர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டோங்க. சாரிங்க, உங்கள்கிட்ட சொல்ல முடியல. நான் வந்து கிட்டத்தட்ட மூணு நாள் ஆச்சுங்க. எதனால் சொல்ல முடியல வீடியோ போடல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், தேன் எடுத்த வீடியோ. அந்த தேன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குளவி கொத்தி பிடிச்சிங்க கண்ணில். அங்கே வந்து கண்ணு ரொம்ப வீங்கி போச்சு. அதனால் என் மூஞ்சியை வந்து என்னால் பார்க்க முடியல. சரின்ட்டு நான் வீடியோ போடாமல் விட்டேன். இப்போ வந்து நம்ம சென்னை நந்தம்பாக்கத்தில் வந்து ஒரு ஏரியாவில் இருக்கோங்க. நான் வேணும்னா அந்த இடத்துக்கு வந்து புதுசாக இருக்கலாம். ஆனால் அந்த இடம் வந்து ரொம்பவே பல வருடங்கள் பழமையான இடமா இருக்குது. என் கெஸ் படி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கூலு அல்லது காலேஜு இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனியாக அந்த காலத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்ததுங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலகட்டத்தில் தான் வந்து கல்வியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாமே விரிவாக கட்ட ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் இன்னுமே ரொம்ப விரிவாக கட்டப்பட்டாங்க. இந்த ரொம்ப ஃபேமஸான சென்னை கிறிஸ்தவ கல்லூரி இருக்குல்ல, அதுதான் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்டது. இது என்னன்னு தெரியல, கம்பெனியா அல்லது ஸ்கூல் காலேஜ் என்னன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். நான் இடத்த வந்து உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன், சரிங்களா? சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தார் ரோடு இருந்ததுங்க. இந்த தார் ரோட்டில் வந்து இப்போ வந்து ஆட்கள் நடமாட்டமே இல்லை. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த இடத்துலையே ஆட்கள் நடமாட்டமே இல்லை. அங்கே காட்டுக்குள்ளே கூட ஒரு கோயில் இருக்குங்க. நான் அந்த கோயிலையும் கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கோயிலுக்கு தான் வந்து ஏதோ ஒரு கார்லேருந்து வந்தாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே வருங்க, ஒரு வெள்ளை கலரில் காரில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த காரில் கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் அந்த கோயிலுக்கு தான் போயிருக்காங்க. இதுலேயுமே ஆட்கள் வர்றாங்க போகிறாங்க. ஆனால் வந்து அவ்வளோவா யாரும் எப்போயாவது ஒரு தடவை ஒரு ஆள் ரெண்டு ஆள் சைக்கிளில் இது மாதிரி நடந்து தான் போகிறாங்க. எதனால் இப்படி பிளாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரிலங்க. இந்த ரோடை வந்து ஆளெல்லாம் போக முடியாதுங்க. அங்கே இருங்க வண்டி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் மரங்களை வெட்டி சாய்ச்சி போட்டு அடைச்சும் வச்சுருக்காங்க. ஒரு பாத்ரூம்லேருந்து ஒரு பெரிய மரமே முளைச்சிருக்குங்க. காமிக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே இருங்க, அது சின்னதாக ஒரு பாத்ரூமு. அந்த பாத்ரூம்லேருந்து அந்த மரம் அங்கே இருங்க, அந்த சந்து வழியாக சின்னதாக ஒரு ஜன்னல் இருந்திருக்கு. அந்த ஜன்னல் சந்து வழியாக அது பெரிய மரமாக இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு. மக்களே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, வேர் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்கு சின்னதாக. இது வழியாக போய் பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போய் அந்த ஜன்னல் வழியாக வந்து வெளியில் போயிட்டு பெத்த பெரிய மரமாக வந்து நிற்கிதுங்க. இது ஃபுல்லாமே பாத்ரூம் தாங்க இருந்திருக்கு. இங்கே எல்லாமே இடிஞ்ச நிலையில தான் இருக்குது.
இது வந்து இங்கே நிறைய பேர் நேரில் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் புத்தகத்தில் படங்கள் இது மாதிரி பார்த்துருப்பீங்க. இது வந்து கத்தாழை வகையை சேர்ந்ததுங்க. இது வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கும். அது நைட் நேரத்தில் தாங்க அந்த பூ பூக்கும். அந்த பூ வந்து சிவப்பு கலரில் ஒரு பழமாக மாறும். அதை வந்து நாங்கள் கத்தாழை மரம் அப்படின்னு சொல்லுவோம். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சதை வந்து வெள்ளை கலர்லேயும் கருப்பு கலரில் விதையும் சின்ன சின்னதாக கடுகு மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஃபுல்லாமே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஐம்பது ஏக்கர் கிட்ட இருக்கும். அங்கே இருங்க, அங்கே ஒரு கட்டடம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வரையுமே இது ஃபுல்லாமே இன்னும் போகணுங்க, அது ரொம்ப தூரம். இந்த இந்த பூஞ்சையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஒரு சிகப்பு கலரில் பூஞ்சைகள். இந்த பூஞ்சையை நானும் நிறையா வாட்டி பார்த்துருக்கேங்க. இது வந்து அழுகிய நிலையில் இருக்கிற மரங்களில் இல்லைன்னா இறந்து போன மரங்கள்ல வந்து அதிகமாக இருக்கும் அந்த பூஞ்சை. வெள்ளை கலரில், கருப்பு கலரில், சிகப்பு கலர்னு நிறையா கலர் கலர்லலாம் வரும். ஆ இனிமே தாங்க சீனே இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு காம்பவுண்டுங்க. அந்த காம்பவுண்டில் வந்து எவ்வளோ மரங்கள், அந்த வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ராட்சத வேர்கள் மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. இல்லை, இந்த வேரை பாருங்களேன். ஒரு காம்பவுண்டு, அந்த காம்பவுண்டு மேலே மரங்கள் பாருங்க. இதுலேயெல்லாம் வேர் போகுது. இங்கே ஒரு பொந்து மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வேர் புகுந்து போகிறாப்புல. நிறைய பாட்டில்கள்லாம் இங்கே கிடக்குங்க. இங்க குண்டு குண்டாக அந்த மருத்துவமனையில் பயன்படுத்துவாங்கள்ல, அது மாதிரி சில பாட்டில்கள்லாம் கிடக்கு. இங்கே இருங்க ஆட்டுக்கல்ல. அந்த கட்டடத்தில் ஃபஸ்ட்டு எப்படி மரம் முளைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து சிமெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க. இப்போ தான் அந்த சிமெண்ட்டு கெமிக்கலு கண்டதெல்லாம் கலக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து மணலையும் சுண்ணாம்பையும் வச்சு தாங்க கட்டிடமே கட்டுவாங்க. அதனால் வந்து மணலில் வந்து சீக்கிரமாகவே எந்த ஒரு விதை போட்டாலும் முளைக்க ஆரம்பிச்சிடும். சுண்ணாம்போட தன்மை வந்து இழந்துருச்சுன்னா அப்புறம் மணல் தானே இருக்கும். அதில் வந்து ஏதாவது ஒரு விதை பறவைகள் இருக்காங்க, அவங்க தானே நம்ம காடு எல்லாமே உருவாக்குறது, அவங்க மூலியமாக வந்து அதுதான் இருக்கும். இருந்தாலும் இது ரொம்ப பெரிய பெரிய மரங்களாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குங்க. இது ஃபுல்லாமே கட்டடமாக தான் இருந்திருக்கு. எல்லாம் தூணு பில்லர் இருந்திருக்கு.
எல்லாமே கான்கிரீட்டு தான். இப்போ வந்து உடைச்சதை பாருங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து மணல் தாங்க. மணலும் சுண்ணாம்பும் உங்கள் வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே இடிச்சிருக்காங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் ஒன்று பார்த்தேங்க. நம்ம கொடி கம்பத்தில் கூட சுற்றி ரவுண்ட் கலரில் ஒரு சேஃபாக கட்டுவாங்கல்ல, அது வந்து இங்கே இருக்குது. நான் அதை வச்சு தான் சரி ஸ்கூலு இல்லைன்னா காலேஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சேன். சொல்ல முடியாது, ஃபேக்ட்ரிக்கு கூட ஏதாவது தேவைப்பட்டிருக்கும், அதுக்கு கூட கட்ட வாய்ப்பு இருந்திருக்கு, அது கூட கட்டியிருந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து இப்போ எதுக்காக நம்ம ஆளுகள்லாம் இப்போ எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு கொடிக்கம்பம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு, என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, எல்லாம் மது பிரியர்கள் தான் அங்கனைக்குன்னு உட்காந்துக்கிட்டே சரக்கு அடிக்கிறது. எல்லாமே பல வருடங்கள் கடந்த மரங்கள் தாங்க எல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டால் சினிங்கி தொட்டு பார்ப்போமா? ஆ, சுருங்குறாப்புல. இது ரொம்பவே நல்லா இருக்குங்க தொட்டு தொட்டு விளாட்றது. எல்லாமே கட்டடம் தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட்டு தளங்கள். இது சூற பத்தாயிரம் பண்ணியிருக்கு. ஹாஸ்பிட்டல் சீட்டில் தாங்க வீடு நிறையா அமைச்சிருக்காங்க. இங்கே இங்கே பால்லாம் கிடக்கு. இங்கே இருங்க ஈச்ச மரம். இங்கே இருங்க மணி அடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த கோயிலில் தான் இப்போ நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சாமி கும்பிட்றாங்க.
ஃபுல்லாமே இடிச்சிருக்காங்க. கட்டிடங்கள் வந்து ரொம்பவே டேமேஜாக இருந்திருக்கும் போலங்க. அதான் சுண்ணாம்பு வந்து தன்னுடைய தன்மையை வந்து இழந்துடுச்சுன்னா அவ்வளோதான், அது குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். அதனால் சரின்ட்டு இடிச்சிட்டு எதாவது கட்டுற பிளானில் கூட இடிச்சிருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் வேலைகள் எதுவும் ஆரம்பிக்காமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இந்த மரங்கள் நிறையாவே இருக்குது. இந்த மரம் வந்து என்னான்னு நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். இது வந்து வேப்ப மரத்தில் வந்து ஒரு வகையை சேர்ந்ததாங்க. ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க உழுவுறதுக்கு. வேப்ப மரத்தில் வந்து ஒரு வகையை சேர்ந்ததான். இதோட இலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப இலை வந்து ரொம்பவே பெருசான எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்து சேஃபாகவே நடக்கணும். இங்கே பாருங்க மக்களே. ஆனால் வந்து இடித்தவர் வந்து ரொம்பவே நல்ல மனசுக்காருங்க. ஏன்னா ஒரு மரம் கூட அந்த கட்டிடத்தில் தான் முளைச்சிருக்கு மரங்கள். ஆனால் அந்த மரத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவர் இடிச்சிருக்காரு பாருங்க. உண்மையிலே ரொம்ப நல்ல சூப்பர் மனசுங்க ஆளுக்கு. பாருங்க பாதி செவுரு அப்படியே இருக்குது. மரம் நல்லா பெருசாக முளைச்சி நிற்கிறாப்புல. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் வந்து இந்த சின்ன செங்கலை தான் பயன்படுத்தி கட்டிடம் கட்டுவாங்க. எல்லாமே சின்ன சின்ன செங்கல் தான், சப்பாட்டையாக இருக்கும் கொஞ்சம். இந்த வேர்களை பாருங்களேன் மக்களே. இங்கே பாருங்க, இதை நம்ம கவனிக்கவே இல்லைங்க. மண்ணை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, சுண்ணாம்பு மணல் கூட இல்லைங்க. சரியான ஒரு சேத்து மண் மாதிரி இருக்குங்க. செம்மண் அதெல்லாம் கலந்து வச்சு கட்டியிருக்காங்க. சரி, பார்க்கவே பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே இதோட சேர்த்தி தாங்க. ஒன்று ஏதோ சின்னதாக ஒன்று இருக்குது, வாங்க என்னன்னு பார்ப்போம்.
இல்லை, இது என்னன்னு தெரியல. இது சின்னதாக ஒரு கேணி மாதிரி இருக்குது. கேணி தானோ? கேணியே தாங்க. கேணியா என்னன்னு தெரில. தண்ணி கிடக்குது. அப்புறம் ஏதோ ஒரு பைப் லைன் அங்கிட்டேருந்து வந்திருக்கு. இடத்த பாருங்கள், ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. அதுவும் சென்னையில் இப்படி ஒரு இடத்த பார்க்குறது ரொம்பவே வியப்பாக இருக்குதுங்க. இது என்ன செடின்னு தெரில. ஏதோ ஒரு காய் காய்ச்சிருக்கு, ஒரு கொடி ஓடி. என்னங்க அந்த கல் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சிகப்பு வண்டுங்கன்னா நான் நிறைய இடங்களில் அதை பார்த்துருக்கேங்க. எங்கே பார்த்தாலும் இந்த சிவப்பு வண்டு தாங்க இருக்குது. மக்களே பரவாயில்லைங்க, சூற பழமாக படுத்துருக்குங்க. வாங்க ரெண்டு பறித்து வாயில் போட்டு போவோம். மக்களே சூரப்பழம். ம் என்ன அங்கிட்டு போகுது? போவோமா? போவோம். என்ன பண்ணிடுவானுங்க? உங்களை பாருங்க, ஏதோ வச்சு பூசுகிற மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, சப்பட்டையை ஒட்டி போய்.
ம் அவ்வளோதாங்க. இந்த காம்பவுண்ட் வந்து நேராக போகுதுங்க. சரிங்க மக்களே, இது போனால் போய்கிட்டே இருக்கணும்ல. நம்ம அப்படியே திருப்பி ரூமுக்கே போயிடுவோங்க. மக்களே, நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்லங்க ஒரு தார் ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மஞ்சள் கலர் பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங்க்கும் இந்த ரோட்டுக்கும் ஒரு ஒத்தையடி பாதை போகுதுங்க. அது வந்து டெய்லியுமே பயன்பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே அந்த அச்செல்லாம் அப்படியே தான் இருக்குது. அங்கே இருங்க, ஆட்கள் நடமாட்டம் கூட அவ்வளோவா இருக்காதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அங்கே வந்து ஒரு ஆள் நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காருங்க. தெரியுதா என்னன்னு தெரியலையே. ஊதா கலர் சட்டை அங்கே வருங்க தெரியுது. ஜூம் ஆக மாட்டேங்குது. சரி பரவாயில்ல விடுங்க. சரிங்க மக்களே, கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பாதி விட ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்களாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பார்த்துருப்பீங்க, வீடியோவை பார்த்துருப்பீங்க. ரொம்பவே புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ரொம்பவே புதுசாக இருந்துச்சுங்க. ஏன்னா நான் இது மாதிரி இடத்தெல்லாம் பார்த்ததே இல்லை. இன்னும் நான் வந்து பாதி இடத்த தான் காமிச்சிருக்கேன். இன்னும் பல இடங்கள் இருங்க. இதெல்லாம் அந்த காம்பவுண்டு தான். ரோடு இருக்குங்க நடுவில். இந்த சைடும் பில்டிங்கு, இந்த சைடும் பில்டிங்கு, அதை தான் இடிச்சிருக்காங்க. இங்கிட்டு வந்து பெருசு, நான் காமிச்சது வந்து இப்போ சின்னது. இங்கிட்டு பெருசுக்கு போனோம்னா அது வந்து மணிக்கணக்கில் ஆகும்னு நினைக்கிறேன் வீடியோ. இங்கே இருங்க, அந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் கூட ஆட்டோலாம் நிற்கிதுங்க. சரி பரவாயில்ல விடுங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ நல்லா போணுச்சுன்னா நான் இதேமாரி இன்னொரு வீடியோ கூட போடலாம். இந்த பெருசாக இருக்குல்ல ஒரு சைடு, அதை இன்னொரு வீடியோ கூட போட்டுடலாம். சரிங்க, பார்ப்போம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்ங்க.